வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜக்கரியா பாய் பிரியாணி எப்படி இருக்கு, எப்படி செய்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் அவர்கிட்ட போனேன். அவர் என்ன சொன்னாரு, வீடியோனா எடுத்துங்க பாய், செய்முறை விளக்கம்லாம் வேண்டாம், அதில் பல ரகசியங்கள் இருக்கு. பாய் வீட்டு பிரியாணி மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்டா இருக்கு, பாய் செய்கிற பிரியாணி மட்டும் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, பல யூடியூப்ல போட்டிருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த அளவுக்கு நான் எதுவுமே வெளியில சொல்ல மாட்டேன். என்னோட பணியாற்ற எனது வேலையாட்கள் ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரும் வந்து அப்படியே கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதை பார்க்குறீங்களா, உஜாலா கத்திரிக்கான்னு பேர். இந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து வெட்டுறாங்க பாருங்க. அப்படியே அருமையாக வெட்டி, அருமையாக சீவி, அழகாக அலசி எடுத்து பல விதத்தில், பல நேரங்களில், பல இடங்கள்ல என்னோட முதலாளி கோயம்பேடு SMH ஷேக் முகமது அவங்க வீட்டில் தான் அவங்க வந்து ஜக்கரியா பாய் எனக்கு பழக்கமானார். 10,000 பேருக்கு பிரியாணி செய்வாருங்க. இதை பார்க்கிறீங்களா, இது காலிஃப்ளவரு. இந்த பக்கம் பிரட் அல்வா செய்யறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெங்காயம், அந்த தக்காளி, அந்த கேரட்டு எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே அடுப்புக்கிட்ட போனால் ஒரு மணி நேரத்தில் 10 டேக்ஸா பிரியாணி சமைச்சு வச்சிடறாங்க. இந்த பிரெட்டு அல்வா எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை கட் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. கட் பண்ணிட்டு ஒரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சு அதில் ஆயிலை ஊற்றி அந்த ஆயிலில் அந்த ப்ரெட்டெல்லாம் போட்டு அப்படியே பொரிச்சு பொன்னிறமாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பால் நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலில் வந்து சர்க்கரை, மற்ற மற்ற சத்து தரக்கூடிய பாதாம், பிஸ்தா, அல்வா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. யார் எனக்கு வேலை கொடுத்தாலும் அவங்க காலால் விடுற வேலையை கையால் செய்வேன். இதுதான் இத்தனை வருஷம் என்னோட உழைப்பு. எத்தனையோ பெரிய மனிதர்கள், எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ சாதனையாளர்கள்லாம் நான் சந்திக்கிறேன். அவங்ககிட்ட பேசுகிறேனாக்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு சூழல்லையும் நான் வந்து பொய் புரட்டு பேசி அவங்க கூட நான் வந்து பழக்க வழக்கத்தில் கலந்துக்கிட்டல. இதை பார்க்குறீங்களா, இந்த வெங்காயம் சீவுற அழகு இருக்கு இல்லைங்களா, அதே ஒரு கலையான விஷயம். வரல அந்த ஷார்ப்பான கத்தி அப்படியே சீவிடுச்சுன்னா கட்டை வரலே போயிடும். அதனால தான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த துணியை வந்து கட்டை விரல் சுற்றிப்பாங்க. அப்படி சுற்றிக்கிட்டு அவங்க வெட்டுற சைஸு, வெட்டுற விதம் இருக்குல்ல, அதே நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த பிரியாணியை வந்து பல விதத்தில் பல நேரங்களில் பல வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஜக்கரியா பாய் செய்கிற பிரியாணி வந்து மிகவும் ஒரு டேஸ்ட்னா டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. அவ்வளோ நண்பர்களும் அந்த கூட இருக்கிறவங்களாம் அப்படியே பிரமாதமாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி இந்த பிரியாணியை வந்து நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு எல்லாமே வாங்கி ரெடியாக இருக்குது. அடுப்பை பற்ற வச்சு அந்த அடுப்பில் கடாயை வச்சு அந்த எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் பிரெட் அல்வா போட்டு வறுத்து எடுத்துக்கிறாங்க. அது வறுக்கும் போதே அவ்வளோ வாடை சூப்பராக இருக்குங்க.
அதையெல்லாம் மீறி சில நேரங்களில் சில மனிதர்கள் நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் உயர்ந்தவங்க, அவங்க தான் பெரிய சாதனையாளர்ன்ட்டு. இந்த பால் கொதிக்க பாருங்க, அந்த பாலை உடச்சி ஊற்றி அப்படியே அடி பிடிக்காத நைஸாக அப்படியே மெதுவாக அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்காங்க. அது நல்லா கொதித்து பதத்துக்கு வரும்போது பாதாம், பிஸ்தா, அந்த போசாக்கான விஷயங்கள் இது எல்லாமே அப்படியே தூள் பண்ணி அதில் போட்டுடுறாங்க. அதுக்கு பிறகு வெண்ணெய் போடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த பிரெட் அல்வாவெலாம் அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்க வச்சு அதை எடுத்து இதில் போட்டு அப்படியே மேலே வந்து சுகரை போட்டு அப்படியே கொதிக்க வச்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பார்த்தீங்களா அடுப்பு எப்படி எரியுதுன்ட்டு. இந்த காட்சிகளை வந்து விவரிக்கிறதுக்கு அவர்கிட்ட நான் கேட்டேன். இல்லை பாய் வேணாம் பாய், திருஷ்டி வந்துடும் பாய், ஏற்கனவே எனக்கு போகிற இடங்களில் சில நேரங்களில் சமையல் சரியான சூழல் அமையாது. ப்ரெட்டு வந்து இந்த அளவுக்கு அவங்க பொரிச்சு எடுத்து அதை வந்து அல்வா செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. சில பாய் வீட்டு கல்யாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் அல்வா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கரண்டிக்கு ரெண்டு கரண்டியாக வச்சு சாப்பிடுவாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா செய்கிற பக்குவம் தான். அந்த பக்குவத்தோட ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த பக்குவத்தோட வரவங்களுக்கு பரிமாறி அவங்க 4 பேர் சாப்பாடு நல்லா இருக்கு, பிரெட்டு அல்வா நல்லா இருக்கு, அவங்க செஞ்ச தக்காளி சட்னி நல்லா இருக்கு, அவங்க செஞ்ச கத்திரிக்காய் பச்சடி நல்லா இருக்கு, சால்னா நல்லா இருக்கு, சிக்கன் 65 நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்களுக்கு மன மகிழ்ச்சி. இந்த பையனை பாருங்க, மூட்டை கணக்கில் தக்காளி தண்ணியில் போட்டு அலசி அப்படியே எடுத்து ஒரு டேக்ஸாவில் போட்டுக்கிறாங்க. அதில் கையில் வெட்டுற விஷயமெல்லாம் கிடையாது. அந்த கத்தி எடுத்து சறுக்கு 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 சறுன்னு வெட்டி அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. அதையெல்லாம் பார்த்து இதையெல்லாம் செய்து எப்படி அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறாங்கிறது தான் பெரிய ஒரு விஷயம். இது வந்து சாதாரணமாக நேற்று இன்னைக்கு நான் எடுத்து செய்கிற வேலை கிடையாதுங்க. பல கல்யாணத்துக்கு பல ஃபங்க்ஷனுக்கு இந்த ஜக்கரியா பாயை தான் நான் வந்து புக் பண்ணுவேன். அவர்கிட்ட தான் சுமார் ஒரு 3000 பேர் 5000 பேருக்குள்ளே நான் வந்து ஆர்டர் எடுப்பேன். ஆர்டர் எடுத்து தலைவருக்கு ஜக்கரியா பாய்கிட்ட கொடுத்து அவர் பிரியாணி செஞ்சு கொடுப்பாரு. நல்லா தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சில நேரங்களில் சில தவறுகள் நடந்துடும். அந்த தவறுகளுக்கு மொத்தமாக என் மேலே தான் பழி சுமக்கப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறதோடு சரி. இதோ டேக்ஸா பார்க்குறீங்களா, இந்த டேக்ஸா வந்து இப்போ கத்திரிக்காய் தொக்கு சால்சா அது வந்து தாளிக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க. என்னை நம்பிய நண்பர்களுக்கு நீங்கள் எந்த முறையில் எந்த வகையில் என்னை வந்து அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாலும் யூடியூப் மூலமாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அது வைரல் ஆகினாலும் சரி வைரல் ஆகலைனாலும் சரி, என்னோட முயற்சி, என்கிட்ட என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை வந்து நான் வெளிப்படுத்தணும். இதை பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் அப்படியே கொதிச்சு வருது. அந்த கொதிச்சு வரும்போது கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே அதில் போட்டு தாளிக்கிறாங்க. தாளித்து எல்லாம் பக்குவமாக அப்படியே அந்த மசாலா வந்து சேர்ந்து அந்த மசாலா வந்து ப்ரௌன் கலராக வரும்போது தான் இந்த கத்திரிக்காய் அலசுறாங்க பாருங்கள். இந்த கத்திரிக்காய் அதில் போடுறாங்க, முழு கத்திரிக்காய் போடுறாங்க. நீங்கள் சமைச்சு எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாதி கத்திரிக்காய் அரை கத்திரிக்காய் தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக செய்யறதுக்கு அவங்க உழைக்கிற உழைப்பு தான் காரணம். இந்த மசாலா போட்டு கிண்டி அதை வந்து வீடியோ எடுத்து அது ஒவ்வொரு முறையும் செயல்முறை இப்படி தான் செய்யணும், இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்கிறத வந்து வேண்டான்னு அவங்க தவிர்த்துட்டாங்க. என்ன கேட்டிங்கன்னா பல பேர் பல விதமாக செய்வாங்க, ஆனால் நாங்கள் செய்யறது இப்படி தான் செய்வோம். இதை பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்காங்க. இதோ அடுப்பில் வந்து கடுகு போடுறாரு, அப்புறம் சீரகம் போடுவார். இது எல்லாமே வந்து அவர் சொல்லி சொல்லி போடுங்க அப்படின்னு, இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன், எங்கள் ஓனர் திட்டுவார் அப்படின்ட்டாங்க. இப்படி தாங்க பிரியாணி, பாய் வீட்டு பிரியாணி செய்கிறாங்க. பாய் வீட்டு பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா இந்த மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு இதையெல்லாம் போட்டு அந்த விழுதுகள் எல்லாம் போட்டு நல்லா அப்படியே ப்ரௌன் கலர் ஆன பிறகு மசாலா அப்படியே டேஸ்ட் பார்ப்பாங்க. டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னா உடனே கத்திரிக்காய் எடுத்து அதில் கொட்டுவாங்க. இந்த இஞ்சி பூண்டு போடுறா பாருங்க. எல்லாம் அவ்வளோக்கான உழைப்பாளிகள். இந்த உழைப்பாளிகளுக்காக, இந்த நண்பர்களுக்காக இந்த பிரியாணியை முழுசா சாப்பிட்றத காமிப்போம். முழுசா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இது செய்கிற விதம் என்னென்ன பொருள் போடுறாங்கிறது சொல்ல முடியலன்னா கூட இந்த காட்சிகளை உங்ககிட்ட நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த சேனலை என்ன யாராக இருந்தாலும் ஃபோன் மூலமாக திட்டாதீங்க, வாட்ஸ்அப் மூலமாக திட்டாதீங்க, அசிங்கமான வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. அப்படி கொட்டுனீங்கன்னா அந்த வார்த்தைக்குள்ள தண்டனை நிச்சயம் அல்லாஹ் கொடுப்பான். இந்த ரம்ஜான் 30 நாள் நோன்பு இருந்து நான் இறைவன் கிட்ட வேண்டிக்கிட்டதான், இறைவன் கிட்ட துவா கேட்டதுதான், என்னை யாரிடமும் வம்பு வழக்க விட்டுறாத, ஜின் சைத்தானிடம் மாட்டி விட்டுறாத, நான் செய்கிற தவறுகள் எதா இருந்தாலும் என்ன மன்னிச்சிரு, எனக்கு நல்ல வழி காட்டு, நேர்மையான வழியை காட்டு, ஹலாலான பாதையை காட்டு அப்படின்னு தான் நான் வந்து 30 நாள் நோம்புலையும் இறைவன்கிட்ட துவா கேட்டிருக்கேன். என்னை சார்ந்த GMB Mayavaram Vasanai YouTube channel வைரலாக்கி விடுங்க. நல்ல தகவல், நல்ல கருத்து, நல்ல பாடல்களை தான் நான் இதில் போடுறேன். இந்த சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் பிரியாணிக்கு, சிக்கன் தொக்குக்கு, சிக்கன் 65க்கு எல்லாமே கழுவி அந்த மஞ்சத்தூள் போட்டு தயாராக வச்சுருக்காங்க. அப்படி தயாராக வச்சுருந்து அதை செய்யும் போது தான் அதோட டேஸ்ட்டு வந்து அதிகரிக்கும். இதை பார்த்தீங்களா, இது வந்து பிரட் அல்வா ஒரு பக்கம், இது அந்த கீர் சொல்லுவாங்க, ஜூஸ் மாதிரி இருக்கும், அந்த கீர் செஞ்சு வச்சுருக்காங்க. இது எல்லாம் மாற்றி மாற்றி எடுத்து என்கிட்ட வந்து உடனே டெலிகாஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்மள்கிட்ட பொருளாதாரமும் அந்த எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. இருக்கிறத வச்சு சிறப்பாக செஞ்சு உங்ககிட்ட கொடுக்குறேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். GMB Mayavaram Vasanai Abdullah.
கண்டாங்கி சேலை கட்டி கொலுச காட்டு பக்கமாக வாடி உள்ள காட்டாறு உடஞ்சிருக்கு, அங்க தண்ணி பாய்ச்ச போறேண்டி, நாத்து நடவாடி புள்ள நாம.
நன்றியுடன்.